Hi friends, welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா sivi family vlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை தேடி வரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு information, Sivi nature product. So நம்மளுடைய சிவி நேச்சர் ப்ராடக்ட்டை வந்துட்டு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு என்னென்ன வேணுன்றது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களுடைய ஸ்கின் டைப், இப்போ நம்மக்கிட்ட வந்து நலுங்கு மாவு இருக்குது, சத்து மாவு இருக்குது, ஆர்கானிக் சோப்பு இருக்குது, ஷாம்பு இருக்குது, அப்புறம் வந்துட்டு மிளகாத்தூள், சேகாத்தூள் எல்லாமே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இட்லி பொடி எல்லாமே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத நீங்கள் கீழே பார்த்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் வாங்கிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் ஆர்டரை மறக்காமல் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த ZEPTO PERSON யார் அப்படின்றத வந்துட்டு அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுடிதார் முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் அடுத்த சுடிதார் எடுக்கலான்னு ஆரம்பிக்கலான்ட்டு பார்த்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்துட்டு ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சிடலாம். ப்ளவுஸ் வந்துட்டு அதுவும் ரொம்ப நாள் என்னோட ப்ளவுஸே நிறைய இருக்குது. ஸோ அதையும் தைக்க ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சா. ஸோ ட்ரையலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம அந்த நார்மல் ப்ளவுஸ் பீட் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒன்று தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு தைச்சுன்னா நான் அது போட போகிறதில்ல, அது வந்து பெஸ்ட் சாரியோட அப்படியே மேட்ச் பண்ணி போட்டு பழக்கமாயிடுச்சுல. ஸோ அதனால் அம்மாவோட சாரி தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட இருந்து ஒரு ப்ளவுஸ் வாங்கிட்டேன். அது வந்து நேற்று வந்து தச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்க, ஃப்ரண்ட் பார்ட், இது வந்து ஃப்ரண்ட்டு, ரெண்டு ஃப்ரண்ட் சைடும் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்படி வச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆனதால் எனக்கு வந்து நிறைய வந்து மறந்து போயிடுச்சு. அதனால யோசிச்சு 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 இதை பாருங்க, ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டு. ஸோ பட்டியோடு எல்லாத்தையும் முடிச்சு வச்சுருக்கேன். எல்லாமே பிட்டு பிட்டா பிட்டு பிட்டாக இருக்கும். பேக் பீஸும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ டெய்லரிங் வீடியோஸ் போட சொல்லியிருக்கீங்கல்ல, எனக்கே வந்து ரொம்ப நாள் ஆனதால் சில இதெல்லாம் வந்துட்டு ஞாபகம் இல்லை. அதனால நான் கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே பண்ணியாச்சு. இந்த கலர் வந்து என்ன கலரு, இதுக்கான நூல் கிடைக்கல, அதனால கொஞ்சம் எல்லோ கலர் நூல் போட்டிருக்கேன். ஸோ வீட்டில் போட்டுக்கிறேன், பெருசாக தெரியல, அதனால் அந்த நூல் போட்டிருக்கேன். அப்புறம் ஸ்லீவு எல்லாமே வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தான் வந்து ஸ்லீவ்லாம் ஆட் பண்ணணும். ஸ்லீவ்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இதில் கொஞ்சம் தனியாக பிட்டு துணி இங்கே பத்தாதுல நமக்கு எப்பயுமே இந்த கிளாத்தில் மோஸ்ட்லி. ஸோ அதனால் இதை கொஞ்சம் ஜாயின் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் இன்றைக்கி முடிச்சிட்டேன், எங்கள் அம்மாவுக்கு பக்காவாக செட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தது என் ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ஸோ என் ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டிசைனிங் ப்ளவுஸ்லாம் கொஞ்சம் டிசைனிங் வச்சு, ஏன்னா நிறைய வந்து நம்மக்கிட்ட லேஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சமிக்கி ஒர்க்கு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ணணும் இல்லையா, அதனால் அது கொஞ்சம் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பிளாக் கலர் சாரீ அடுத்து வந்து சுடிதார் தைக்கணும். ஏன்னா வந்துட்டு வெளியில் போட்டு போகிறதுக்குலாம் சுடிதார் இல்லை. இப்போ நம்மக்கிட்ட சுடிதார் கேட்டோம்னு வச்சுக்கலாம், நம்ம போயிட்டு வெளியில் பார்த்துட்டு கடையில் போகிற இடத்துல இந்த சுடிதார் சூப்பராக இருக்கா அப்படின்னு சொன்னால் அப்படி டக்குன்னு நம்மளை பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா உனக்கு தான் டெய்லரிங் தெரியும்ல, நீ தைச்சிக்கோ, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ தைச்சிக்கோன்றாங்க. என்ன இருந்தாலும் வெளியே பார்க்கும்போது ஆசையாக இருக்குமா இல்லையா, அதை யார் காதில் வாங்குற, நீயே தைச்சிக்கோ, எல்லாமே சூப்பராக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவர் கூட பரவாயில்ல, அத்தை இருக்காங்கல்ல, அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, இதே தான்ப்பா இந்த சுடிதாரு இதில் நம்ம தைச்சோன்னு வச்சுக்கேன், இது அப்படியே வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 900 ரூபா 1000, அது நீ அழகாக தைச்சிக்கலாம் அப்படின்றவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எங்கே வந்து கேட்கறது, இவர்கிட்ட கேட்டு நைஸாக வாங்கிடலாம். ஆனால் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லர் வந்து அதனால் வந்துட்டு நம்மளே தைக்கணும். அடுத்தது வந்து அந்த பிளாக் கலர் சுடிதார் இன்னொரு சுடிதார் தைக்கலான்னு இருக்கேன். ஸோ இன்றைக்கி மதிய சமையல் என்னன்னு பார்த்துட்டு அடுத்து வந்து ZEPTO பர்சனை வந்து நீங்கள் மீட் பண்ணுங்கள். ஏன்னா மதியம் வந்து நான் சூப்பராக ஒரு சமையல் செஞ்சுருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். யாருங்க நீங்கள்?
டான் டான் டான். இலவு காத்த கிளி, இலவு காத்த கிளின்னு ஒரு இது தெரியுமா? அந்த மாதிரி ஆகிப்போச்சு. நான் வந்து இப்போ ZEPTO ரைடராக இருக்கேன்.
எதை
ஒரு மாதமாக போயிட்டுருக்கேன். உங்கள் யாருக்கும் தெரியாது. சரி, யாருக்கும் சொல்ல வேணாம், சஸ்பென்ஸாக வச்சுருந்தோம். ஆனால் இப்போ இந்த சஸ்பென்ஸை உடைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் ஒரு ZEPTO ரைடர்.
போர்ட்டர் போட்டிங்களா? அது என்னாச்சு?
போட்டர் போன மாதிரியே போயிடுச்சு. இப்போ ZEPTO வந்து ஒரு மாதமாக ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு. இன்னும் ஒன்று, இந்த வெயிலை எப்படி சுவிட்சை வச்சு கம்மி பண்ணுறதுன்னு தெரில. அந்த சுவிட்சு போட்டு கிடச்சிச்சின்னா கொஞ்சம் லைட்டாக அப்படி கம்மி பண்ணால் கொஞ்சம் டிம்மாக இருக்கும். அதில் தான் என்னோடய அழகான மேனி கருப்பாகி போச்சு.
கருப்பாக தெரியலாடா வீடியோவில்.
அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்பப்போ மூஞ்ச கழுவிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பாருங்க, காலை பாருங்க, எப்படி கருகி போன டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இந்த பக்கம் என் கால், இது ரெண்டும் ZEPTO கால். ZEPTO கால் எப்படி ஆயிடுச்சு, என் கால் எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் என் ஒரிஜினல் கலரு. சரி, என்ன பண்ணுறது, அதனால தான் இதெல்லாம் மேட்ச் பண்ணி இப்போ தான் டிஷர்ட்லாம் கொடுத்தாங்க. ஸோ டிஷர்ட்டை போட்டு உங்ககிட்ட வந்துட்டு இதை நான் சொல்லலாம்னு சொல்லிட்டு தான்
சரி, நீங்கள் ZEPTO ரைடர் மாதிரியே இல்லையே, பயங்கரமாக ஒரு கண்ணாடி, கழுத்தில் ஒரு இது.
போகும்போது அப்படி தான் போவேன். வரும்போது அடித்து துவைச்சி காய வச்சுட்டு இப்படி வருவேன். அம்மா முடியலையே, எங்கடா இது பெட்ரூமுன்னு சொல்லிட்டு வந்து படுத்துப்பேன். ஏன்னா இப்போ நான் போகும்போது ஃப்ரெஷ் ஆப்பிள் மாதிரி போவேன். வரும்போது பார்த்தீங்கன்னா கொத்தால் சாவடியில் அந்த டயருக்கு அடியில், அந்த லாரி டயருக்கு நசுங்கி போன பழம் மாதிரி வருவேன். என்ன பண்ணுறது, நம்மளுடைய பழப்பு. ஸோ நீங்களும் எல்லாம் ஜாலியாக இருங்க, வெயில நல்லா ஹாப்பியாக இருங்க.
வெயிலில் நல்லா ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் ஹாப்பியாக
நான் மட்டும் தான் வெயிலில் வந்து அலையணுமா, கஷ்டப்படணுமா? அதுக்கு சொல்கிறேன்,
சரி சரி.
பொங்காதீங்கன்றியா?
எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
சரி, எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் வந்துட்டு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
அதனால தான் வீடியோவில் வந்து வர முடியல உன்னால்.
ஆமாம், நான் நிறைய பேர் வந்துட்டு ஆமாம் கேட்டிக்கலாமே, எங்கே சிவா எங்கே சிவான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் போடுறது, நாங்கள் யாருமே கேட்கல அப்படின்லாம் சொல்லாதீங்க. சிவா இங்கே தான் இருக்கேன், இந்த ஏரியாவை சுற்றிட்டா வந்துட்டுருக்கேன்.
நீங்கள் எங்கே வேணால் பார்க்கலாம்.
நீங்கள் எங்கே வேணாலும் பார்க்கலாம், இங்கே பார்க்கலாம், இங்கே பார்க்கலாம்.
பின்னாடி ஏதோ எழுதியிருக்கே, ஜெப்டோ.
I love யூன்னு போட்டிருக்கேன்.
ஆஹா, lowest price in 10 minutes.
ஜெப்டோக்கு மட்டும்தான், எனக்கு கிடையாது.
நீங்கள் ப்ரைஸ்லெஸ்ஸா?
நாங்கள் வந்துட்டு எப்பயுமே ப்ரைஸ்லெஸ் தான்.
ஏ
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பத்திர மாதம் தங்கம்.
பத்திரமா தங்கம், பசரமா தங்கமா?
நீங்கள் முதல்ல ஒழுங்காக சொல்லுங்கள், அப்புறமா அடுத்தவங்களை நோண்டுங்க.
சரிங்க.
ஆ சரிங்க சரிங்க, நான் கிளம்பிட்டுங்களா? வணக்கம் நண்பர்களே.
இன்னைக்கு மதியம் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. பச்சை பயிரில் தான் குழம்பு வச்சுருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு தெரியல. நான் ரொம்ப நாளாக அதை வைக்கணும் வைக்கணும்னு இருந்தேன். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லது தானே பச்சை பயிறு, அதனால ட்ரை பண்ணுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கொஞ்சம் தேங்காய் போட்டு அம்மா வீட்டில் இருந்து பறிச்சுட்டு வந்து முருங்கைக்கீரை பொரியல் வச்சாச்சு. ரைஸ் வெந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் இன்னையோட சமையல். வெயிலில் என்ன சமைக்கிறது அப்படின்றது ஒரு கொஷின் மார்க், ஒரு தலைவலின்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து இந்த இடத்துல நின்று சமைக்கிறது அதை விட பெரிய கொடுமையாக இருக்குது இந்த டைமில். அதுவும் இப்போ மதியம்லாம் கூட ஓகே தான், மதியம் ஒரு 3 மணிக்கு அந்த மாதிரிலாம் ஓகே. ஒரு 5 மணிக்கு மேலே 5லேருந்து நைட்டெல்லாம் இங்கே நின்று அப்படியே நமக்கு ஏதோ பிபி அதிகமாயிடுச்சா அந்த மாதிரி வேர்த்து தண்ணி மாதிரி ஊத்துது. பயமா இருக்கு அந்த டைம்லலாம். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதில் வந்து இவர் ஜெப்டோ ஓட்டுறது எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது சொல்லியாச்சு. ஆனால் வந்து இப்போதைக்கு எதுவும் ஃபோட்டோகிராஃபி எதுவுமே வரலை. சரி அந்த டைமுக்கு பார்ட் டைமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இன்சென்டிவ் மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதை வந்து கம்ப்ளீட் பண்ணாதான் நம்ம ஓட்டுறதுக்கான வேல்யூ இருக்குது. இல்லை அப்படின்னா நம்ம ஏனோ அப்படி அந்த இன்சென்டிவ் வேண்டாம் அப்படின்னு ஓட்டுறது வந்துட்டு வேஸ்ட்டு. அதனால அதை ஒரு ஸ்லாட் மாதிரி புக் பண்ணிடுறாங்க. இந்த ஸ்லாட்டு கண்டிப்பாக இப்பயும் காலையிலையும் நைட்டும் வந்து ஸ்லாட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக போய் ஆகணும்னு ஓடிட்டு இருக்காரு. எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்றது. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.